Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7-8-2024 ஆடி மாதம் 22ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுங்கள். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கணும். அதேபோல் தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். நிறைய வேலைகள் ஒன்றாக முடிக்க வேண்டிய நிர்பந்தம். அதனால் கோபம் வரும், சாப்பாடு இறங்காது, மன அழுத்தம் கூட வரும். இருந்தாலும் வேலைகளுக்கும் படிப்புக்கும் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாறுபட்ட கோணம், ஒரு பதட்டம். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தில் சிறு சிறு தடங்கல்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் தேவையில்லாத ஒரு சிறிய மன வருத்தம் நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். உறவு முறையில் கோளாறுகள் இல்லாமல் பார்த்து கொண்டால் வெளியிடம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம், தன்னம்பிக்கை, தாய் வழி உறவு தந்தை வழி உறவுக்கு வேண்டிய ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பது. நீண்ட நாட்களாக முடியாத ஒரு விஷயம் முடிவது. சுபகாரிய தடைகளில் இருந்த சிக்கல் சிறிது இழுத்தாலும் அது முடியும் என்ற நம்பிக்கை வரும். வாகனங்களில் மாற்றங்கள், பழுதை சரி செய்து கொள்வதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடி ஆக்கக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். உத்தியோகத்தில் மாற்றங்கள், தொழிலில் மாற்றங்கள், வியாபாரத்தில் மாற்றங்கள் அனுகூலம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தனிப்பட்ட முறையில் ஏற்றம், சுபவிரய பிராப்தம் காணப்படுகிறது. செலவுகள் காணப்படுகிறது. அது வரவு மீறிய செலவாக இருக்கும். கடனாக கூட வாங்க வேண்டியது இருக்கும். கிரெடிட் கார்டு தேய்க்க வேண்டியதாக கூட இருக்கும். ஆனாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கிய செலவாகவே காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். லாபம், அனுகூலம், சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, பயணங்களுக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, மனதில் ஒரு தெளிவு ஏற்படுவது, நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்குவது, குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஒரு நம்பிக்கை ஏற்படுவது, மன அழுத்தம் தீர்வது, அப்பாடா என்று நிம்மதியாக ரொம்ப நாட்களுக்கு பிறகு தூங்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தொழிலில் என்னடா பிரச்சனை, எதுவுமே நம்ம செய்யாமல் நம்மளை ஏன் இப்படி வாட்டுகிறார்கள் என்ற வருத்தம் போகக்கூடிய நாள். தொழில் மாற்றம், கடல் கடந்து நல்ல செய்தி, வியாபார மாற்றம், கூட்டு தொழிலில் இருந்த மன கஷ்டம் தீர்வது, சட்ட சிக்கல் தீர்வது, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, பிள்ளைகளை உங்களை பற்றி தெரிந்து கொள்வது, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருந்த மன வருத்தம் தீர்வது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்திப்பது, உறவுகளுக்குள்ளாக நீண்ட இடைவெளிகளிலிருந்து மாறிக்கொள்வது, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கு டக்கென்று அனுகூலம் காணப்படுவது, பழைய பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாவது, ஒரு தெம்பு ஏற்படுவது, பயமாக இருந்த 2 நாட்கள் மாறுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. தேகாரக்கத்திலும் வண்டி வாகனத்திலும் சிறிது கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். உறவு மற்ற விஷயங்கள்லாம் அனுகூலம். பிள்ளைகளுக்கும் துணை துணைவியாருக்கும் சாதாரணமாக சொல்வது கூட பிடிக்காமல் போகும். அதனால் உங்கள் மீது பாய்வார்கள். பாய்ந்தாலும் பதுங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் பாயாதீர்கள், பிரச்சனை உங்களுக்கு தான்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். உத்தியோகம் ஏற்றம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம். மனதிற்கு பிடித்த விஷயங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறும். செல்வாக்கு கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை, பழைய வழக்குகளை செட்டில் செய்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீர்வது, உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீர்வது, மனதில் ஆனந்தமும் பேரானந்தமும் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மீனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.